எக் கீமா தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம எக் கீமா பண்ணிக்கலாம். நான் இங்கே ஒரு சட்டி வச்சு சூடானதும் அதில் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு நல்லா வெடிச்சிடுச்சு. இப்போ வெங்காயம் ஒன்று நல்லா பொடியாக நறுக்கிறத ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் இந்தளவு வதங்கந்ததும் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாவை இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். இந்த அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி இந்த அளவு பொடியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், கரம் மசாலா கொஞ்சம், மல்லித்தூள், இந்த அளவு ரெட் சில்லி பவுடர், கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த மசாலாவில் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சது. கிரேட் பண்ண முட்டையை இந்த மாதிரி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எக் கீமா மசாலா ரெடி ஆகிடுச்சு. இப்போ தோசை செய்ய ஆரம்பிச்சிடலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கீமா மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் போட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஸ்டஃப் பண்ணிவிட்டு திருப்பி போட வேண்டாம், அப்படியே மடித்து எடுத்துகிட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. மொறு மொறுன்னு எக் கீமா தோசை ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங் village vazhkai channel.
இந்த வீடியோ பிடிச்சினா மறக்காம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே. Thank you, bye.